ரொம்ப சிம்பிளாக தான் இந்த இயர் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை ரெடி பண்ணியிருந்தேன். நார்மலாக நான் வந்து வீட்டில் மட்டும் பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அம்மா வீட்லேயும் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. பட் நான் அங்கே போக மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒர்க் முடிச்சுட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணவே டைம் ஆகிடும். அதனால் எவ்ரி இயர் அங்கே போகிறதில்ல. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து லீவில் இருக்கிறோமே, அதனால் அங்கேயும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கூப்பிட்ருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால், தயிர், வெண்ணெய் கிருஷ்ணருக்கு தேவையானது மட்டும் வச்சு, நம்ம வீட்டு வாசலில் இந்த புன்னை மரம் இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து கிருஷ்ணர் அது உள்ளே வச்சு அலங்காரம் பண்ணி பூஜையும் முடிச்சாச்சு. இங்கேருந்து முடிச்சிட்டதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் வந்து அம்மா வீட்டுக்கிட்ட இருக்கிற நாகம்மன் கோயிலுக்கும் இன்றைக்கே வந்து பொங்கல் வச்சுட்டு போய் அப்படியே பூஜை பண்ணிடலாம், புடவை சாத்தலாம் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் பூஜை முடிச்சுட்டு கிளம்பும்போதே ஒரு செவன் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு. நான் வந்து மோஸ்ட்டாக எல்லா கோயிலுக்கும் வீட்டிலே பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். அதே மாதிரி பொங்கல் செஞ்சு ஒரு பாக்ஸில் எடுத்துட்டாச்சு. அதுக்கப்புறம் அர்ச்சனைக்கு தேவையானதும் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். புடவை மட்டும் வாங்கணும். ஸோ போகிற வழியில் அப்படியே வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கோவில்லையும் ரொம்ப அழகாக வந்து பூஜை பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம எடுத்துகிட்டு போன புடவையெல்லாம் நல்லா கோசிவி அம்மன் மேலே போட்டது, அதுக்கப்புறம் முருகர்கிட்டேருந்து மாலை எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுத்தது எல்லாமே வந்து பெரிய பிளெஸ்ஸிங்காக இருந்தது. நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு அம்மா சூப்பராக பூஜைக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாளைக்கு திரும்ப வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.